Chennai யில் துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தினால் வடசென்னை முழுவதுமே இருளில் மூழ்கியது. வடசென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள துணை மின் நிலையத்தில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இதன் காரணமாக வடசென்னை பகுதிகளான வண்ணாரப்பேட்டை, நேதாஜி நகர், ராயபுரம் மற்றும் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு படையினர் கடுமையாக போராடினர். மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் பெரும் அவதிப்பட்டனர். இதுபோன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடப்பதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்தனர்.
எரிஞ்சிட்டு இருக்கிறது வந்து தண்டையார்பேட்டையுடைய துணை மின் நிலையம். ஆந்திராலேருந்து வரக்கூடிய கரண்ட் எல்லாம் இந்த பக்கம் தான் பிரித்து எடுத்து வட Chennai, தென் Chennai ன்னு பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சரியா 6 மணிக்கு வந்து ஒரு ஆயில் லீக்கேஜ்னால ஃபயர் ஆச்சு. இன்ன வரையும் எரிஞ்சிட்டு இருக்கு. மணி 8:30 ஆகுது. 2.5 மணி நேரமாக எரிஞ்சிட்டு இருக்கு. ஆறு தீயணைப்பு வண்டி வந்து போராடி அணைச்சிட்டு இருக்காங்க. ஒரு கடந்த 30 வீரர்கள் வந்து போராடி அணைச்சிட்டு இருக்காங்க. கெமிக்கல் வண்டி தனியாக ஒரு ரெண்டு கெமிக்கல் வண்டி வந்து இங்கே அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்ன வரையும் அணைக்க முடியல. இன்னும் இது எவ்வளோ நேரம் எரியும்னு தெரிய மாட்டேங்குது.
நைட்ல ஆச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? எங்க உயிரை பாதுகாப்பு இருக்குது. நாங்களாம் வீடு எரிஞ்சுதான் இந்த ஸ்லம் போர்டுக்கு வந்து பாரு, அடிக்கடி வெடிக்குது. குழந்தைங்க காத்தாடி விட போற புள்ளைங்க எல்லாம் மாட்டிக்குதுங்க. எங்களுக்கு எதனா ஒரு வழி செய்யுங்க. இப்படியே எப்ப பாரு எரிஞ்சு நின்றா எப்படி அது? குட்டிங்களெல்லாம் வச்சு நாங்க ரோட்ல நிக்கிறோம். கொஞ்ச நேரம் ஆயிட்டோம் தெரியுமா? நாங்க எங்க உயிருக்கே கேரண்டி இல்லாத இருக்கிறோம் நாங்க.
குழந்தைங்களாம் போச்சுன்னா எரிஞ்சா போயிடுச்சுங்க. ரெண்டு பசங்க அந்த சைடு குழந்தைங்க எது போனாலும் மாட்டிக்குது. நான் இது ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்குது எங்களுக்கு. இங்க இருக்கிறது எங்களுக்கு பயமாகுது.
இந்த விபத்தின் விளைவுகள் தென்சென்னை பகுதிகளான டி நகர், மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி ஆகிய பகுதிகளிலும் எதிரொலித்தது. மண்ணடி, கல்மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் ஒட்டுமொத்த வடசென்னையை இருளில் மூழ்கி காட்சியளித்தது. இதனால் ஏற்பட்ட சேதம் 9 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.